Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் kubendhiran இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் தேமுதிக மாநாடு. அந்த மாநாட்டில் தேமுதிக யாருடன் கூட்டணி அமைக்கும் என்பதை கூறுவேன் அப்படின்னு தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் யாருடன் கூட்டணின்னு கேட்கும் போதெல்லாம் premaladha vijayakanth இதை தான் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் மாநாட்டில் அறிவிப்பாங்கன்னு நினைத்தா தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே, என்ன காரணம் சார்?
ஒரு சில தினங்களுக்கு முன்பு ஆதன் சேனலுக்கு பேட்டி கொடுத்தேன். அந்த பத்திரிகையாளர் கேள்வி கேட்டவர், 9ஆம் தேதி பிரேமலதா அவர்கள் கூட்டணி அறிவிப்பாரா அப்படின்னு கேட்டார். சத்தியமாக அறிவிக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கேன், பதிவு இருக்குது. ஒரு 2-3 நாட்கள் முன்பு வந்திருக்கு. ஏன் அறிவிக்க மாட்டாங்கன்னு சொன்னால் தெரியும் அந்த அம்மாவை பற்றி, இந்த கட்சியை பற்றி. நான் என்ன கேட்குறேன், 2-3 மாதங்களுக்கு முன்பே பேட்டியில் சொன்னது, மேடைகளில் சொன்னது, கடலூர் மாநாட்டில் எங்கள் கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிப்போம். சரி, அதற்கு முன்பாக மாவட்ட செயலர் கூப்பிட்டு எந்த கூட்டணிக்கு போகணும் எழுதி ஓட்டு போடுங்கன்னு ஒரு பாக்ஸ் வச்சாச்சு. திமுக அதிமுகன்னு நீ ஓட்டு பெட்டி வச்சு வாங்கிட்டீங்க. சரி, அதை எடுத்து நான் மட்டும்தான் பார்த்தேன், என் மகனுக்கு கூட சொல்லவில்லை. அப்படி நேர்மை, சத்தியம், நியாயம் எல்லாம் எனக்கு இருக்கிறதுன்னு சொன்ன பிரேமலதா அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும்? முடிவு பண்ணிட்டோம். மாவட்ட செயலர் இப்படி சொல்லியிருக்காங்க. விசாரித்தேன், தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு பேசினேன், இந்த முடிவு எடுத்திருக்கிறோம், அறிவிக்க வேண்டியதுதானே?
இல்லை, இது மாவட்ட செயலாளர்கள் முடிவு அல்ல. அந்த அம்மா நேற்று பேசும்போது சொல்கிறது என்னன்னா, தொண்டர்களுடைய கருத்துக்களை, மக்களுடைய கருத்துக்களை மாவட்ட செயலாளர் மூலமாக நான் அறிந்து கொண்டேன், அந்த கருத்தை தான் அவர்கள் ஓட்டாக போட்டிருக்காங்க அப்படின்னாங்க. அப்போ மக்களுடைய தொண்டருடைய எண்ணம் அது ஓட்டா உங்ககிட்ட வந்துருச்சு, யாரு கூட கூட்டணி போகணும்னு சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் யாருக்கிட்ட பேசுகிற வேணும் அவங்க?
அதுக்கு தான் அந்த அம்மா சொல்கிற ஒரு கதை பார்த்தீங்கன்னா ரொம்ப காமெடியாக இருக்குது. மக்கள்கிட்ட கேட்குறாங்க, இதுவரை எந்த கட்சியும் தங்களுடன் கூட்டணி இருக்கிற கட்சிகளை பற்றி அறிவிக்கவில்லை, நாம் ஏன் அறிவிக்க வேண்டும்? அறிவிக்கணுமா வேண்டாமா? வேண்டாம்னு கையாட்டுறாங்க. சொல்கிறேன், திமுக இப்போ அறிவிக்கலையா? யார் யார் கூட்டணி அறிவிக்கலையா? congress முரண்டு பிடிக்கிறது என்பது வேறு, ஆனால் சீட்டுக்காக congress வந்து கேம் ஆடுகிறது என்பது வேறு. ஆனால் congress கூட்டணி இருக்கு, அந்த சோடங்கர் பேசிக்கொண்டே இருக்கிறார்.
இல்லை, congress கேம் ஆடும், அது அங்கே தான் இருக்கும்னு vijay பிரபாகரனே அந்த கூட்டத்தில் சொல்றாரு.
ஆமா, அதையும் சொன்னார். விசிகா நாங்கள் வந்து vijay வந்து பொங்கல் தீபாவளி ஆஃபர் போல வந்து மந்திரி சபையில் பங்கு தருகிறோம்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காரு, அது ஒரு ஆஃபர்.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகளில் யாருடன் கூட்டணி அப்படின்னு சொல்லாத அந்த லிஸ்ட்டில் வந்து இப்போ இருக்கிறது வந்து தேமுதிக, டாக்டர் ramadoss தலைமையிலான பாமக, ttv, ops எந்த நிலைப்பாடு, புதிய தமிழக சாமி, வேல்முருகன் இந்த காரண ஆட்களை தாண்டி வேல்முருகன் கூட திமுக கூட்டணியில் பயணிக்கிறார், அவ்வளவுதான்.
புதிய தமிழகம், இவ்வளவுதான் பயணிக்கிறார்.
ஆமா,
அப்போ நீங்க வந்து யாருமே சொல்லல, நான் சொல்ல மாட்டேன்னா இது எப்படி? இப்போ அதிமுக பாஜக இருக்கிறது, anbumani தலைமையில பாமக சேர்ந்து விட்டது, வாசன் அங்கே தான் இருக்கிறாரு, யார் அறிவிக்கல? இப்போ ttv ops அவர் சேர்த்துக்கல, அதனால அறிவிக்கல. புதிய தமிழ் கட்சி வெளியே இருக்காரு, நான் இன்னும் முடிவு எடுக்கலங்கிறார், அவ்வளோதான். அவர் ஒரு மாநாட்டத்தை சொல்லிட்டு இருக்கார். அப்போ உங்களுடைய செயல்பாடு என்ன? நீங்க ஒரு அரசியல் கட்சி, குறைந்தபட்சம் மக்களுக்காக நடத்தப்படுகிற ஒரு அரசியல் கட்சி. அந்த அடிப்படையில் கூட்டணியை வந்து எப்போ அறிவிக்கணும்னு சொன்ன பிறகு அறிவிக்க முடியல, இன்னும் நாள் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? பேரம் பேசுகிறீர்கள் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனியாக தெரிகிறது. அதை நான் சொல்லிடுறேன் என்னன்னு.
இல்லை இப்போ பேரம் பேசினா என்ன தப்பு அப்படின்னு தேமுதிக அந்த மாநாட்டில் சுதீஷ் கேள்வி கேட்குறாரு. ஏன்னா 10 லட்சம் பேர் இங்கே வந்திருக்கிறாங்கன்னு எனக்கு சர்வே வந்திருக்குது. இந்த பக்கம் திரும்பினா 50 கிலோமீட்டருக்கு டிராஃபிக் ஜாம், அந்த பக்கம் திரும்பினா 70 கிலோமீட்டருக்கு டிராஃபிக் ஜாம் அப்படின்னா இப்போ மக்கள் சேவைக்கான அரசியல் கட்சி இருக்கிறதா, இல்லை டிராஃபிக் ஜாமை யார் அதிகம் ஏற்படுத்துகிறாங்க, யார் கூட்டத்தை அதிகமாக கூட்டுகிறார்கள், இது எதற்குன்னா சீட்டு பேரம் நான் இப்போ பேச மாட்டேனான்னு கேள்வி கேட்கிறாருன்னா இப்போ இந்த பேரத்திற்காக தான் இது எல்லாமே நடக்கிறதா?
எனக்கு நல்ல நண்பர் சுதீஷ், அவருடைய அந்த கற்பனை வளத்தை வந்து ரசிக்கத்தான் முடியும், கேலி செய்ய முடியாது. காரணம், vijay கூட சொல்ல இந்த பக்கம் 70 கிலோமீட்டருக்கு டிராஃபிக் ஜாமு, இந்த பக்கம் 50 கிலோமீட்டர் டிராஃபிக் ஜாம் vijay சொன்னாரான்னு எனக்கு தெரியல. அவருக்கு கொடுக்குற கூட்டம் இன்னும் பல லட்சம் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. 50 லட்சம் வந்தாங்க, 15 லட்சம் வந்தாங்கன்னு. இங்கே 15 லட்சம் வந்தாங்களா? நீங்கள் சொல்லிக்கலாம். போலீஸில் என்ன சொல்கிறாங்க, பத்திரிகையாளர் என்ன சொல்கிறார் என்பதெல்லாம் வேறு. சரி, அதிமுகவில் நீங்கள் என்ன பேரம் பேசுகிறீங்க? 18 ப்ளஸ் ராஜ்யசபா ப்ளஸ் தேர்தல் செலவு. சரி, திமுக என்ன பேரம் பேசுகிறீங்க? 12 ராஜ்யசபா ப்ளஸ் தேர்தல் செலவு. இப்போது ரெண்டு கட்சியில் நீங்கள் பேரம் பேசுவது ஒரு விஷயம், ராஜ்யசபா ஒன்றும் காசு, இது ரெண்டும் காமன். ஆனால் திமுக 12, அதிமுக 18 கேட்குறீங்க. Edappadi பழனிசாமி அவர் என்ன சொல்லியிருக்காரு? 10 கூட சொல்லலை, 10க்கு கீழே சொல்லியிருக்கார். அந்த நம்பர் நம்ம சொன்னால் நண்பர் சுதீஷை கூட ஃபோன் பண்ணி கேட்பார், உங்களுக்கு யார் சொன்னதுங்கிறார். அதிமுக தரப்புலேருந்து சொல்கிற செய்தியை நான் சொல்கிறேன். 10க்கு கீழே தான் தேமுதிக ஒதுக்கப்படும் என்று Edappadi முடிவெடுத்து சொல்லியிருப்பதாக தகவல். சரி, நீங்கள் உடனே இந்த அம்மா சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு மக்களவை தேர்தலில் 5 சீட்டு கொடுத்தீங்க, ஒரு மக்களவை தொகுதிக்கு 6 சீட்டுன்னா 5 நாச்சி 30 சீட்டு வருது, அதில் 10 கழிச்சுங்க 20 கொடுங்க, இல்லை 18 கொடுங்கன்றீங்க. அன்றைக்கே 5 கொடுத்தீங்க. அன்றைக்கி உண்மையிலே அதிமுகவுடன் பெரிய கட்சிகள் யாரும் கூட்டணியில் இல்லை, சின்ன கட்சிகளும் இல்லை. எஸ்டிபிஐ பாஜக விட்டு வெளியே வந்த பிறகு தேமுதிக இருந்தது, பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை. அப்படி இருக்கும்போது தூக்கி தூக்கி கொடுத்துருக்கார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் 5 சீட்டு எம்பி சீட்டு கொடுத்தீங்க, அதுக்கு இணையாக வேணும்னா அவரே கொடுக்கலையே. சரி, திமுக 12, திமுக என்ன சொல்றாரு அமைச்சர் ஏவ வேலு, thirumavalavan உக்கு 6, உங்களுக்கு ஒன்றா கூடுதலாக ஒன்று தரலாம் 7. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற கட்சி அந்த அடிப்படையில் மார்க்சிஸ்டுக்காரு, மதிமுககாரு, இந்திய கம்யூனிஸ்டுக்காரு, விசிகாக்கு 6, உங்களுக்கு 7 தரோம். அந்த 7 நாங்கள் தான் பிரித்து கொடுக்கணும், யாரும் விட்டு தர மாதிரி இல்லை இப்படி சொல்கிறார். அப்போது எல்லாமே ஒற்றை இலக்கத்தில் சீட்டு கொடுப்பதாகத்தான் சொல்லியிருக்கிறார்கள். அதனால தான் நீங்கள் வந்து கூட்டணி அறிவிக்கல, ரெண்டு பக்கம் பேரம் பேசுகிறீங்க. கண்டிப்பாக தேமுதிகக்கு என்ன வாக்கு சதவீதம் என்பது மாதந்தோறும் சர்வே எடுக்கிற திமுகவுக்கும் தெரியும், அதே போல் மாதந்தோறும் சர்வே எடுக்கிற அதிமுகவுக்கும் தெரியும்.
தேமுதிகவில் உண்மையிலேயே மாவட்ட செயலாளர்கள் யார் பக்கம் போக வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறதுல அந்த தகவல் ஏதாவது தெரியுதா? இல்லை premaladha vijayakanth என்ன முடிவு பண்ணியிருக்காங்க, எந்த பக்கம் போலான்ற முடிவு அவங்க எடுத்துட்டாங்களா?
அந்த ஓட்டு பெட்டியை திறந்து மாவட்ட செயலர் போட்ட ஓட்டுக்களை அவங்க மட்டும் தான் பார்த்தா சொல்கிறாங்க, வேறு யாரும் பார்க்கலங்கிறாங்க. அதை மகன்கிட்ட கூட பகிர்ந்துக்கலன்னும் போது நமக்கு எப்படி தெரியும்? ஆனால் ஒரு தகவல் உண்மை, குடும்பத்திலே 2 கருத்துக்கள் இருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. விஜய பிரபாகரன் அதிமுக பக்கம் போய்விடலாம் என்று கருத்து சொன்னதாக அந்த கட்சி வட்டாரம் சொல்கிறது. ஆனால் பிரேமலதாவும் சுதீஷும் திமுக பக்கம் போய்விடலாம் என்று சொன்னதாக தகவல் வருகிறது. குடும்பத்திலே 2 கருத்துக்கள் இருப்பதால் இது எப்படி இந்த கருத்துக்கள் ஒற்றுமையாக எடுக்கப் போகிறார் என்பது தெரியல.
vijay ஜனநாயகனுக்கு பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி congress ஒரு பக்கம் குரல் கொடுக்கிறது. திமுகவில் mk stalin முதலமைச்சர் அவரே ஒரு பதிவு இடுகிறார். சிபிஎம்ல பே சண்முகம் கேட்குறாரு, உங்களுக்காக எல்லோரும் ஓடோடி வந்து குரல் கொடுக்குறாங்களே, ஜனநாயகனுக்காக ஜனநாயக முறையில் நீங்கள் ஏன் பேசாமல் மௌனம் கேட்குறீங்க? ஒருவேளை மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு தான் இதை தூண்டுதலாக தணிக்கை வாரியத்தை வைத்து செய்கிறது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பேசினதா பின்னாடி சிக்கல் வந்துடும் பயந்துக்கிட்டு பேசாமல் இருக்கிறீங்க. மௌனம் எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்றார். ஏன் vijay அமைதியாக இருக்கிறார் அப்படின்றது வந்து பே சண்முகம் சொல்கிற ரீதியில் சந்தேகத்தை தான் ஏற்படுத்துதா?
100% எனக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. இதை நான் 2-3 நாட்களுக்கு முன்பே நான் பதிவாக போட்டேன். அதாவது இதில் வந்து முதலமைச்சர் mk stalin கூட தவறு செய்து விட்டார். நான் கடுமையான குற்றச்சாட்டாக கூட இதை பதிவு பண்ணுறேன். ஏன்னா அவசரப்பட்டு அவர் ஒரு கருத்து போட்டார். அந்த எக்ஸ் தளத்தில் அவர் போட்ட பதிவு நேற்று ஒரு மாலை 7:30 மணிக்கு வருகிறது. சிபிஐ, இடி, ஐடி இதற்கு பிறகு சென்சார் போர்டும் ஒரு ஆயுதமாக மத்திய அரசு பயன்படுத்துகிறது. நான் கேட்குறேன், எதுக்கு ஜனநாயகனுக்கு ஆதரவாக திமுக குரல் கொடுக்கணும்?
இல்லை, நீங்கள் அது ஜனநாயகனுக்கு ஆதரவாக மட்டும் பார்க்கணும், அது பராசக்திக்கு ஆதரவாகவும் பார்க்கணும்ல. ஏன்னா அண்ணாவுடைய பேசிய கருத்தை, அண்ணா சொன்ன வாசகத்தை கூட அந்த படத்தில் இருக்கக்கூடாதுன்னு தணிக்கை வாரியம் தூக்கும் போது அதற்காகவும் சேர்த்து அவர் பேசிருக்கலாம்ல.
பராசக்தின்னு சொல்லிட்டு போங்க.
இல்லை, இரண்டு
பராசக்தியில் அண்ணா பேசின வசனத்தை நீக்கிவிட்டால் அந்த வசனம் மறந்து விடுமான்னு போடுங்க. அப்போ நீங்க சென்சார் போர்டு குறை சொல்லுங்க. எதுக்கு நீங்க பொத்தாம் பொதுவாக போடுறீங்க? முதலமைச்சர் பொத்தாம் பொதுவாக தான் போட்டிருக்காரு, பராசக்தின்னு போடல. நீங்க பராசக்தின்னு போட்டிருந்தா கூட நான் பாராட்டி இருப்பேன். நீங்க பொதுவாக போட்டதா ஜனநாயகம். நீங்க சொன்ன கருத்து தான் vijay பிரதிபலிச்சிருக்கார் தன்னுடைய கூட்டத்தில். என்ன சொல்றாருன்னா, அவர் நமக்கு ஒன்றும் ஆதரவு தெரிவிக்கலைங்க, பராசக்தியில் சில கட் பண்ணியிருக்காங்க, சில மியூட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு தான் முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவு போட்டிருக்காரு, அவர் எனக்கு ஒன்றும் ஆதரவு தெரிவிக்கல. ஆனால் பத்திரிகையில் என்ன செய்தி? ஜனநாயகன் தடை, முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம். எடுத்து பாருங்க, பத்திரிகையில் அப்படிதான் வந்திருக்கு.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, முதலமைச்சர் இரண்டுத்துக்காகவும் அதை பதவி இருக்கலாம்ல.
நான் கேட்கிறேன், எதுக்கு போடணும்? நீ தனிப்பட்ட முறையிலே பராசக்திக்கு போடுங்க, எதுக்கு ஜனநாயகன் போடுறீங்க? சம்பந்தப்பட்ட நடிகரே அந்த படத்துக்கு குரல் கொடுக்காத போது நீங்க ஏன் குரல் கொடுக்குறீங்க? அப்ப என்ன அர்த்தம்?
இல்லை இல்லை, இது vijay திமுகவை தீய சக்தி என்று சொல்கிறார், திமுக தான் எதிரின்னு சொல்றாரு. அப்ப அந்த திமுகவே உன்னை பாஜக பழி வாங்குதா அப்படின்ற கோணத்துல கண்டனம் தெரிவிக்கும் போது vijay தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
தவறு. நீங்க தமிழ்நாட்டில் பாஜக எதிரான வாக்குகளை சிதறுவதற்காகத்தான் விஜயை இப்படி பாஜக பாடாய்படுத்துகிறது. எதுக்கு vijay இப்படி போயிட்டு அடிக்கணும்? கூட்டணிக்கு வரல vijay, உங்க கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. இந்த நேரத்தில் vijay இப்படி அடித்தால் திமுக எதிராக இருக்கிற அந்த பாஜக ஆன்டி இன்கம்பன்சி இருக்குல்ல, அந்த பாஜக ஓட்ஸ், ஆன்டி பாஜக ஓட்ஸ், அந்த ஓட்டு வந்து ரெண்டா பிரியும். பாருங்க, நம்மால போட்டு அடிக்கிறாங்க பாஜகன்னு சொல்லி அந்த ஓட்டு அங்க போவோம். இல்லைன்னா பொதுவான நபர்கள் கூட vijay இப்படி பாஜக சித்திரவதை செய்கிறதே அப்படின்னு சொல்லி ஓட்டு போடுவாங்க. அதற்காக தான் பாஜக அதை பிளே பண்ணுது. இதை கூட திமுக ஏன் உணர மறுக்கிறது தான் என்னோட கேள்வி.
இல்லை, நீங்கள் சமூக வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா விஜயோடைய ரசிகர்கள், தவெக தொண்டர்கள் அப்படின்னு எந்த வகையில் எடுத்துக்கிட்டாலும் இவங்க எல்லாம் பேசுறது வந்து இன்னைக்கு ஜனநாயகனுக்கு இந்த தடை ஏற்பட்டிருப்பது திமுக தான் செய்தது அப்படின்ற விமர்சனங்களை தான் மேலோங்கி வைக்கிறாங்க. அவங்களுக்கு அது தணிக்கை வாரியம் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் கீழ் இருக்குதுன்னு தெரியல. இந்த படம்
இந்த செய்தி வந்த பிறகு எல்லா பத்திரிகைகளும் மேக்சிமம் இருக்கிற 1-2 பத்திரிகை தவிர மேக்சிமம் பத்திரிகை செய்தி பாருங்க, மத்திய அரசின் கீழே இருக்கிற தணிக்கை வாரியம்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி சோசியல் மீடியால தெரியாம குற்றம் சாட்டுவதால் அதை மீடியாவே பார்த்துட்டு சும்மா இல்லை, மத்திய அரசின் கீழ் செயல்படும் தணிக்கை வாரியம் சான்றிதழ் வழங்க மறுத்து விட்டதுன்னே போட்டிருக்காங்க. ஸோ அது முடிஞ்சு போன கதை. நான் என்ன கேட்குறேன், ஒரு படம் நடிக்கிறீங்க, பணம் வாங்கிட்டீங்க, உங்க பினாமி இல்லை, உண்மையிலே ஒரு தயாரிப்பாளர், KVN production ஒரு தயாரிப்பாளர். அந்த தயாரிப்பாளர் எவ்வளோ கஷ்டப்படுவார், எவ்வளோ பணத்தை போட்டிருப்பார், எத்தனை கோடி கடன் வாங்கி உங்களுக்காக படம் எடுத்திருப்பார். நான் கேட்குறேன், படத்துக்கு டப்பிங் குரல் கொடுப்பதற்கு மட்டும்தான் பணமா? படம் ரிலீஸுக்கு குரல் கொடுக்க மாட்டீங்களா? அதுக்கு பணம் கேட்பீங்களா? என்ன அர்த்தம் அது?
இல்லை, ஜனநாயகன் பட தயாரிப்பாளர் பாதிக்கப்படக்கூடாது தன்னுடைய கருத்தால் அப்படின்னு vijay நினைத்திருந்தால், இப்போ இவர் சொல்றாருல mk stalin வந்து கொடுத்த அந்த கண்டனம் வந்து பராசக்திக்கு அப்படின்றனால, அதே மாதிரி பராசக்திக்காக கூட vijay குரல் கொடுத்துட்டு போலாமே தணிக்கை வாரியத்தை எடுத்து.
நான் அது கூட வேண்டாங்க. இப்போ விஸ்வரூபம் பிரச்சனை வரும்போது எந்த நடிகர்கள் வந்து குரல் கொடுத்தாங்க? vijay வந்திருப்பாரா?
இதே மாதிரி விஜய்க்கு ஒரு படம் தலைவா பிரச்சனை வரும்போது மற்ற நடிகர்கள் வந்தாங்களா? நான் அப்படி சொல்ல வரல. உங்கள் படத்துக்கு நீங்களே குரல் கொடுக்கலன்னா அப்போ என்ன நோக்கம்? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் பே சண்முகம் சந்தேகப்படுவது 100க்கு 100 உண்மை. நீங்க படத்துக்காக டப்பிங் பேசுவதற்கு மட்டும்தான் பணம் வாங்குகிறீர்கள். என் வேலை முடிந்து விட்டது, மீண்டும் ஒரு முறை குரல் கொடுத்தால் அதுக்கு பணம் தர வேண்டும் என்று தயாரிப்பாளர்கிட்ட கேட்டீங்கன்னா கொடுப்பாரு. ஆனா நீங்க மக்களுக்காக எப்படி குரல் கொடுப்பீங்க? உங்க படத்துக்கே குரல் கொடுப்பதற்கு தயக்கம் இருக்கிற ஒரு மனிதருக்கு மக்கள் பிரச்சனைக்கு எப்படிங்க குரல் கொடுப்பீங்க? சந்தேகம் வருதா இல்லையா? இதைத்தான் நான் பல முறை சொல்றேன். அவருக்கு அரசியல் அறிவு, அரசியல் புரிதல். நமக்கு vijay மேல தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி கிடையாது. அந்த படம் வந்தால் நானும் பார்ப்பேன், ரசிப்பேன், நல்லா இருந்தால் கை தட்டுவேன், நல்லா இருந்தால் நானே பதிவு போடுவேன், நல்லா இருக்கு படம்னு போடுவேன், அது வேறு. ஆனால் உங்கள் பிரச்சனைக்கு நீங்கள் வாயில் திறக்க மறுத்தால் பாஜகவும் நீங்களும் சேர்ந்து நாடகம் நடத்துகிறீர்கள். உங்கள் படம் 10 நாள் கழிச்சு வந்தாலும் அந்த படத்தை பாருங்க, ரசிகர்கள் ஏமாற்றம். ரசிகர் ஏமாறுறது ஒரு பக்கம். இந்த பொங்கலுக்கு 10 நாள் ஒன்றா தேட்டருக்காரன் எவ்வளோ பணம் சம்பாதிப்பான், அந்த தேட்டரில் இருக்கிற கேன்டீன்காரன் எவ்வளோ சம்பாதிப்பான், சைக்கிள் ஸ்டாண்டு சம்பாதிப்பான், தயாரிப்பாளர் சம்பாதிப்பார், விநியோகஸ்தர் சம்பாதிப்பார். இந்த எண்ணமே இல்லாத ஒரு மனிதர் vijay. இதை நான் வந்து திரும்ப திரும்ப சொல்ல தயாராக இருக்கிறேன். வெறும் டப்பிங்க்கு பணம் சம்பாதிக்கிற நீங்கள் பண ரிலீஸை பற்றி கவலைப்படல. இந்த குற்றச்சாட்டுக்கு உடனடியாக பதில் வேணும்.
பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியில் 56 இடங்கள் கொடுக்க தயாராகிட்டாங்க அப்படின்னு பத்திரிகை செய்தியெல்லாம் வருது. 56 இடம் பாஜகவுக்கு அதிமுக வழங்க தயாராகிடுச்சா? உண்மையிலே என்ன நடந்தது அங்கே பேச்சுவார்த்தையில்? அது இல்லாமல் அமைச்சர்கள் 3 பேர் அப்படின்னு செய்தியும் வருது. இப்போ ஆட்சியில் பங்கு அப்படின்றதுக்கும் அதிமுக ஏற்றுக்கொண்டதா?
டெல்லியில் edappadi பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்தித்த போது இந்த மாதிரி ஒரு கருத்து வலியுறுத்தப்பட்டதாக எல்லா நாளிதழ்களிலும் செய்தி வந்திருக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா 56 இடங்கள் கேட்டது உண்மை. பாஜக தரப்புல விசாரித்தேன், 56 இடங்கள் கேட்டது உண்மை அப்படின்னு விளக்குறாங்க. சரி, 3 அமைச்சர்கள் கேட்டீங்களா? ஆட்சியில் பங்கு என்பதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஆனால் இதுவரை பாஜக வெளிப்படையாக ஆட்சியில் பங்கு 3 அமைச்சர் வேணும்னு சொல்ல, congress மாதிரி சொல்லலை. congress ல அப்படி ஒரு குரல் ஒலிக்கிறது. திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே 3 அமைச்சர்கள் வேண்டும், இத்தனை இடங்கள் வேண்டும்னு அந்த கோஷம் congress ஒலிக்கிறது. ஆனால் பாஜக மறைமுகமாக கேட்டிருக்கிறது. அந்த வகையில் பாஜகவை பாராட்டணும். ஆனால் 3 அமைச்சர்கள் 56 இடங்கள் எதுக்குன்னு தமிழக பாஜக கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் எங்களுக்கு 40, எங்களோடு பயணிக்கிற இதர கட்சிகளுக்கு 16 இடங்கள், இப்படி தான் நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
அதுலேயும் 40 இடங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். போன முறை 21 தானே வாங்கினீங்க, எப்படி 40 தருவாங்க உங்களுக்கு? இல்லை இல்லை, 40 இடம் எங்களுக்கு வேண்டும். இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் பாஜக வாங்கிய வாக்கு சதவீதம் இரட்டை இலக்கத்தை தொற்றிருக்கிறது. 11.2 வாக்கு சதவீதத்தை கணக்கில் வைத்துக்கொண்டு நாங்கள் இந்த 40 சீட்டு கேட்குறோம். சரி, மீதி 16 யாருக்கு? ttv க்கு 7, ops க்கு 3, வாசனுக்கு 3, 7 3 10 13, ஏசிஎஸ்க்கு 1, ஜான் பாண்டியனுக்கு 1, பாரிவேந்தர் அவருக்கு 1.
13.
நான் கேட்டேன், அநியாயமா இல்லையா உங்களுக்கு? சரி, பாரிவேந்தர்லாம் ஒரு கட்சி நடத்துகிறாரு, எம்பின்னா ஒரு சீட்னா கூட ஒரு 4-5 சீட்டு கேட்பாரு. இல்லை சார், அவர் கேட்டார், நான் என்ன தனி சின்னத்தில் நிற்க போகிறேன், தாமரை சின்னத்தில் நிற்க போகிறேன், 3 4 கொடுங்க, என்னை நம்பி இருக்கிற என் கட்சிக்காக செயல்படுகிற சில பேருக்கு நான் சீட்டு கொடுக்கணும், 3 சீட்டு கொடுங்க, தாமரை சின்னத்தில் நிற்க போகிறோம் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஜான் பாண்டியன் ஒன்று ஒத்துக்கிறாரா? ஏசிஎஸ் ஒத்துக்கிறாரா? ஏசிஎஸ் வந்து ஒன்று ஒத்துக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ttv க்கு 7 எப்படிங்க ஒத்துப்பாருன்னு கேட்டேன். அவருக்கு வெகு விரைவாக 2029 நடக்க போகிற தேர்தலில் எம்பி சீட்டு கொடுத்து டெல்லி பாலிடிக்ஸ் கொண்டு போகிறோன்னு சொல்லிட்டாங்க. தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வேண்டாம் உங்களுக்கு, நீங்கள் உங்கள் கட்சியில் எம்எல்ஏக்கள் ஆக்கிடுங்க, நீங்கள் எம்பி ஆகுங்க, டெல்லிக்கு வாங்க, இணையமைச்சர் பதவி கூட கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொன்னதாக தகவல். எப்படிலாம் வளவிருக்கிறாங்க பாருங்க. நீங்கள் கூட்டணிக்கு வரணும்னு சொல்லி பேசுறது ஒரு பக்கம், இந்த பக்கம் அதிமுக கிட்ட எண்ணிக்கையும் உயர்த்திட்டாங்க. ஏன்னா 40 இடங்கள் என்றால் மிகப்பெரிய நம்பர். அதுக்கு edappadi உப்பு கொண்டாரா நமக்கு தெரியாது. சரி, ஒருவேளை கூடுதலாக ஏசிஎஸ் 2 சீட்டு 3 சீட்டு, பாரிவேந்தர் 3 சீட்டு கேட்டால் அந்த 40ல கூட கொடுக்கலாம், தாமரை சின்னத்தில் கொடுக்கலாம். எனக்கு தெரிந்து 40 இடங்கள் என்பது ஒரு அழுத்தம் திருத்தமாக கேட்டிருக்கிறார்கள். இந்த நம்பர் கேமில் பாஜக என்ன சாதிக்க போகுதுன்னு தெரியல. நயினார் தரப்புல சொல்லப்பட்ட தகவல், குறைந்தது 31 இடங்களுக்கு கேண்டிடேட் இருக்காங்க. நாங்கள் 60 இடங்கள் தேர்வு செய்து 31 தொகுதிகளை முடிவு செய்து விட்டோம். 31லேருந்து 33 இடங்களுக்கு வலிமையான கேண்டிடேட் இருக்காங்கன்னு இருக்கார்.
இல்லை, இவ்வளோ எண்ணிக்கை கொடுத்தாக்கா அதிமுகவுக்கு ஏறத்தாழ 170 இடங்கள் தான் அவங்களுக்கு மிஞ்சும். இந்த 170 இடத்துல தான் anbumani க்கு வேற கொடுக்கணும் அவங்க.
அதாவது
அதுக்கப்புறம் வேற யாரையாவது சேர்த்தாலும் இதுலேருந்து தான் கொடுக்கணும்.
இல்லை, anbumani டீல் பண்றது admk டீல் பண்ணிக்கோ.
அதுதான் சொல்றேன். admk இப்போ 56 வந்து பிஜேபி வாங்கிடுச்சுன்னா ஏறத்தாழ 170 இடம் தானே இருக்கும்.
இல்லை, அதுதான் அவங்க 175 இடத்துக்கு குறையாம நிற்கணும்னு அதிமுக ஆசைப்படலாம், edappadi ஆசைப்படலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு 145 தான் நெருக்கி நிற்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு 23, 24, அதிகபட்சம் 25க்கு மேலே கிடைக்காது என்பது என்னுடைய நம்பிக்கை யூகம். பாஜக 25க்கு மேலே கிடைக்காது. இவர் வந்து 33ல நிற்கிறதா தகவல். 40 கேட்டால் தான் 33 வருவாங்கன்னு. இந்த ஏசிஎஸ், ஜான் பாண்டியன், பாரிவேந்தர் இவங்க எல்லாமே பாஜக சிம்பலில் வந்துருவாங்க. அதனால வந்து 25 வாங்கிட்டாலும் ஒரு 8 இடங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. 8-9 இடங்கள் கொண்டு வந்துடலாம். எனக்கு தெரிந்து அந்த 25 இடங்களிலேயே ஏசிஎஸ், ஜான் பாண்டியன், பாரிவேந்தர் அகாமடேட் பண்ண சொல்லி admk வலியுறுத்தும்னு நான் நம்புகிறேன். பட் இதுக்கு மேலே admk கொடுத்தாங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி எத்தனை இடங்கள் கூட்டணிக்கு கொடுத்து விட்டு அதிமுக நம்பர்ஸ் எப்படின்னா இந்த முறை பெரும்பான்மை தொகுதியில் நின்னாதான் 130 135 இடங்கள் வெற்றி பெற வேண்டும். அப்போதான் வந்து ஆட்சியில் பங்குன்ற கோஷம் குறையும் நினைக்கிறாங்க. திமுக அந்த கணக்கு தான். பட் திமுக கிட்ட congress எப்படி வெளிப்படையாக ஒரு கேம், பாஜக அதிமுக கிட்ட ஒரு மறைமுகமான கேம். ஆனால் இந்த முறை ரெண்டு பெரிய கட்சிகளுக்கு பெரும்பான்மை இடங்கள் வந்துவிடக்கூடாது, கொஞ்சம் குறையணும். அப்போதான் அந்த ஆட்சியில் கூட்டணி வேண்டும், இல்லை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று வைத்துக்கொண்டு எப்படியாவது ஒரு தமிழ்நாட்டில் இந்த கூட்டணி ஆட்சி வளர வேண்டும். ரெண்டு பக்கமும் விளையாடுறாங்க. இதில் congress எப்படி ஜெயிக்க போகிறது அல்லது பாஜக எப்படி ஜெயிக்க போகிறதுன்னு தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ttv தினகரனை அமித்ஷா டெல்லிக்கு அழைத்து சந்தித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தகவல் தகவலாக தான் அப்படி பத்திரிகையில் வருது. அது அதிகாரப்பூர்வமாக இரண்டு பக்க தரப்புல இருந்தும் உறுதிப்படுத்தலை அப்படின்ற மாதிரி தகவல் இருக்குது. உண்மையிலே சந்தித்தாரா? என்ன அங்கே பேச்சுவார்த்தை நடந்தது? அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள ttv தினகரன் வந்து விடுவாரா?
முந்தைய கேள்விக்கு நான் சொல்லும்போது சொல்லிட்டேன், 7 சீட்டு கொடுக்குறோம், உங்களை எம்பி ஆக்குறோம், மத்திய இணையமைச்சர் ஆக்குறோம்லாம் சொல்லிட்டாங்க. அமித்ஷாவை சந்தித்தது 100க்கு 100 உண்மை. டெல்லியிலிருந்து கிளம்பி நேரடியாக சென்னைக்கு வராமல் பெங்களூர்லேருந்து பை ரோடு வந்திருப்பார் நினைக்கிறேன். ஏன்னா பெங்களூர் ஃப்ளைட் தான் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக சந்தித்தார். அது வெளியே செய்தி தெரில. 100க்கு 100 சந்தித்தது உண்மை. கூட்டணிக்கு நீங்கள் வாங்க, edappadi சம்மதிக்க வைக்கிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் வாங்கி உங்களுக்கு சீட் தரோம், அதனால் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அது 100க்கு 100 உண்மை.
நன்றி சார்.
நன்றி.